الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் திருமறை Quran உடைய சின்னஞ்சிறு அத்தியாயங்களுக்கான விளக்கத்தை அறிந்து கொள்வதற்காக நாமெல்லாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இதுவரை நூத்தி பதினான்காவது அத்தியாயம் நாஸ் என்ற அத்தியாயம், நூத்தி பதிமூணாவது அத்தியாயம் ஃபலக் என்ற அந்த அத்தியாயம், நூத்தி பனிரெண்டாவது அத்தியாயமாக இருக்கிற இஹ்லாஸ் குல்ஹுவல்லாஹு அஹத் என்ற அத்தியாயம், நூத்தி பதினொன்றாவது அத்தியாயமாக இருக்கிற லஹப் தப்பத் யதா அபு லஹப் என்ற அத்தியாயம், இந்த நான்கு அத்தியாயங்கள் பிளஸ் அல்ஹம்து சூராவுடைய விளக்கத்தையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அல்ஹம்து சூராவுடைய விளக்கம் ரமலான் முழுவதும் பார்த்தோம். நூத்தி பத்தாவது அத்தியாயமாக திகழ்கின்ற சூரத்து நஸ்ர், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி என்று துவங்குகிற அத்தியாயத்தின் விளக்கத்தை இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த அத்தியாயத்தில் நான்கு செய்திகள் நமக்கு சொல்லப்படுகின்றன. ஒன்று, ஒரு முன்னறிவிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் தான் என்பதையும் திருமறை Quran அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு இந்த அத்தியாயத்தில் இருக்கிறது. சில வரலாற்று குறிப்புகளும் இந்த அத்தியாயத்திற்குள்ளே அடங்கியிருக்கிறது. Islam த்தினுடைய கொள்கை விளக்கமும் இந்த அத்தியாயத்திற்குள்ளே இருக்கிறது. மனிதனை ஆன்மீக நிலையில் மேம்படுத்துகிற அறிவுரையும் போதனையும் கூட இந்த சின்ன அத்தியாயத்தில் இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்று துவங்குகிற அத்தியாயத்தில் நாலு செய்திகள் அடங்கியிருக்கின்றன. அந்த செய்திகளுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயம் வந்து எப்ப அருளப்பட்டது, இந்த அத்தியாயத்தினுடைய வரலாறு. இதாஜா நஸ்ருல்லாஹி என்ற இந்த அத்தியாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா வாழ்க்கையில் அருளப்பட்டது.
அந்த அருளப்பட்ட மாதம், தேதி, வருஷம் இதுகளுக்கெல்லாம் எந்த குறிப்பும் இல்லாட்டா கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்வதற்கு முன்னால் அருளப்பட்டது, அதுக்கு ரெக்கார்ட் இருக்கிறது. ஏன்னா அந்த வசனத்துல இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வருதுல, இந்த வெற்றி என்பது மக்கா வெற்றியைத்தான் குறிக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியில இடம்பெற்றிருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய உதவி வெற்றி வரும் பொழுது என்று அல்லாஹ் சொல்றானே, மக்கா வெற்றி அடைய போகிறது என்பதை முன்கூட்டியே சொல்றான். அப்ப மக்கா வெற்றிக்கு முன்னாடி இந்த அத்தியாயம் அருளப்பட்டது. மக்கா வெற்றி கிடைக்கும் பொழுது என்று சொல்வதாயிருந்தா வெற்றி கிடைச்ச பிறகு சொல்ல முடியாது. உனக்கு வெற்றி கிடைக்கும் பொழுது என்ற வார்த்தையிலிருந்து அந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு முன்னாடி அருளப்பட்டது. மக்கா வெற்றி எப்பன்னு கேட்டா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு. மக்காவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு வெற்றி கொள்கிறார்கள். எட்டாம் ஆண்டு ரமலான் மாசத்துல. பத்ர் போர் எப்படி ரமலான்ல நடந்ததோ அதே மாதிரி மக்கா வெற்றிக்கான பயணமும் ரமலான் மாசத்தில் தான் நடந்தது. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு இது. அப்ப ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலான் மாதத்தில மக்காவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கொள்கிறார்கள். அந்த ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலானுக்கு முந்தி இது நடக்குது, அதுக்கு கேரண்டி இருக்குது. இந்த சூரத்து நஸ்ர் என்ற இந்த அத்தியாயம் மக்கா அதாவது ஹிஜ்ரி எட்டுக்கு முன்னால் மதீனாவுல இறங்குறது. ஹிஜ்ரி எட்டுக்கு முன்னால் தான் என்ன, ஏழு ஏழா இருக்கலாம், அல்லது எட்டுல கூட ரமலானுக்கு முந்தியா இருக்கலாம். அந்த எட்டாவது ஆண்டுல கூட ரமலானுக்கு முந்தி உள்ள சில மாதங்கள் முஹர்ரம் இருக்கு, சஃபர் இருக்கு, ரபியுல் அவல் இருக்கு, ரபியுல் ஆகிர் இருக்கு, ரஜப் இருக்கு, ஷாபான் இருக்கு, ரமலான் இருக்கு. ஏழாவது மாசம் ரமலான். அப்ப நம்ம முஹர்ரம் மாசத்துல அருளப்பட்டிருந்தா கூட ஆறு மாசம் இருக்குது. இந்த முன்னறிவிப்பு செய்வதற்கு ஒரு ஆறு மாசம் போதும். அப்ப எட்டுடைய துவக்கத்தில் இது அருளப்பட்டிருக்கலாம், அல்ல ஏழுடைய இறுதியில் அருளப்பட்டிருக்கலாம். ஆனா கண்டிப்பா இது மதீனாவில் அருளப்பட்டதுக்கு காட்டிருக்கிறது. ஆனால் பைஹக்கிங்கிற நூல்ல ஒரு தவறான ஒரு குறிப்பு ஒன்று காணப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா, கடைசி ஹஜ்ஜி, அது பத்தாம் ஆண்டு கடைசி ஹஜ்ஜில அவங்க இருக்கும் பொழுது அந்த ஐயாமு தஷ்ரீக்கு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இருக்கு, பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு இருக்கு பாருங்க ஐயாமு தஷ்ரீக்கு. அந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நடுவுல பன்னெண்டாவது நாள்ல அருளப்பட்டது என்று பைஹக்கியில நபி சொன்னதாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அந்த செய்தி நம்பகமான செய்தி கிடையாது. ஏன்னு கேட்டா இந்த அது அறிவிக்கக்கூடியவர்ல மூசா பின் உபைதா என்று ஒருத்தர் வர்றார். அதனால அந்த செய்தி வந்து அவர் பொய் சொல்லக்கூடியவர், இட்டுக்கட்டுறவர், பலவீனமான ஒரு ஆளா ஆயிட்டார். இரண்டாவது என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய வெற்றி வரும் பொழுது, உதவி வரும் பொழுது, கூட்டம் கூட்டமா மக்கள் சேரும் பொழுது அல்லாஹ்வை புகழ்ந்து நீ பாராட்டுன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த ஹஜ்ஜத்துல் விதாவுக்கு பிறகு அப்படி எதுவும் நடக்கல. கடைசி ஹஜ்ஜுக்கு பிறகு கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து சேர்ந்ததோ, அதுக்கு பிறகு பயங்கரமான வெற்றி கிடைத்ததோ எந்த ஒரு சம்பவமும் இல்லை. ஏன்னா கடைசி ஹஜ்ஜு துல்ஹஜ்ஜி மாசத்துல தான் ஹஜ்ஜி செய்வாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்ப துல்ஹஜ்ஜுக்கு அப்புறம் முஹர்ரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்புறாங்க. சபர் மட்டும் தான் வாழ்ந்திருக்கிறாங்க, ரபியுல் அவ்வல்ல மூத்தா போயிடுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் கடைசி ஹஜ்ஜில் இது அருளப்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த ஒரு மாசம் தான் இருக்குது இடையில.
அந்த துல்காதாக்கு அப்புறம் ஒரு மாசம் தான் இருக்கு. அந்த ஒரு மாசத்துல அவ்வளவு நடந்திருக்கணும். இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட அவ்வளவும் நடந்திருக்கணும். அதுபோக இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்றாங்க, வெற்றி என்ற அந்த இடத்துல குறிப்பிடுவது மக்கா வெற்றியை தான் சொல்லுதுன்னு வேற சொல்றாங்க. அதனால மக்கா வெற்றியை சொல்வதா இருந்தால் மக்கா வெற்றிக்கு முன்னாடி அருளப்பட்டிருக்கணுமே தவிர கடைசி ஹஜ்ஜுல் அருளப்பட்டிருக்க முடியாது. அது பைஹக்கில் இடம்பெற்றிருந்தாலும் மூசா பின் உபைதா என்பவர் வழியாக இது அறிவிக்கப்படுகிற காரணத்தினாலையும் அதனுடைய கருத்து சரியா இல்லாத காரணத்தினாலையும் அதை வந்து நம்ம ரெக்கார்டா ஆதாரமா ஏற்றுக்கொள்ள கூடாது. அப்ப இந்த இந்த அத்தியாயம் எங்கே அருளப்பட்டது என்பதற்கு ஆதாரம் என்னன்னா மதீனாவில் தான். இது மதனின்னு போட்டிருப்பாங்க இல்லையா, இது கரெக்டா இருக்காது. இது ஒரு முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த அத்தியாயம் வந்து நேரடியாக என்ன சொல்லுதுன்னா அர்த்தத்தை வச்சு உங்களுக்கு விளங்கிக்கிறோம். இதா ஜா வரும் பொழுது, நஸ்ருல்லாஹி அல்லாஹ்வுடைய உதவி வரும் பொழுது, வல் ஃபத்ஹு அந்த வெற்றி, அந்த ஃபத்ஹ்னா வெற்றி, அல் ஃபத்ஹ்னா அந்த வெற்றி, அந்த வெற்றி என்பது மக்கா வெற்றியை குறிக்கிறது. மக்காவுடைய வெற்றியும் உனக்கு வரும் பொழுது, வரஐத்தன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே மக்கள் எல்லாம் அஃப்வாஜன் கூட்டம் கூட்டமாக இணைவதை நீ காணும் பொழுது, நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்திலே மக்கள் எல்லாம் கூட்டம் சிங்கிள் சிங்கிளா இல்ல, கூட்டம் கூட்டமா வந்து சேருவாங்க. அப்படி ஒரு காட்சியை நீ காணும் பொழுது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உமது இறைவனுடைய புகழ், உனது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக, வஸ்தக்ஃபிர்ஹு அவனிடத்திலே மன்னிப்பும் கோருவீராக, இன்னஹு கான தவ்வாபா அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த நேரடி அர்த்தம். இந்த நேரடி அர்த்தம் என்னங்கிறது எல்லாருக்கும் வழங்குறது. ஆனால் இந்த இந்த அத்தியாயம் வந்து மறைமுகமா இன்னொரு ஒரு அர்த்தத்தையும் தருகிறது. அது என்ன அர்த்தம்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, முக்கியமான பிரமுகர்களை எல்லாம் ஆலோசனை கேட்டு கேட்டு எதையும் செய்வாங்க. அந்த முக்கியமான பிரமுகர்களை எப்படி தேர்வு செய்வாங்கன்னு கேட்டா, இந்த பத்ர் போர்ல பங்கெடுத்துக்கிட்டாங்கல்ல, அதான் அளவுகோல். பத்ர் போருங்கிறது ரொம்ப கஷ்டமான காலத்தில் நடந்த ஒரு யுத்தம். அதுல பங்கெடுத்தவர்கள் யார் ஹயாத்தா மிஞ்சி இருக்கிறாங்களோ அவங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஆலோசனை கேட்பாங்க. அப்படி கேட்கக்கூடிய நேரத்துல இப்னு அப்பாஸையும் அதுல கூப்பிட்டு வச்சுக்கிறாங்களாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பத்ர் போராளி, இப்னு அப்பாஸ் பத்ர் போர்ல கலந்துகிட்டவர் இல்லை. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போகும்போதே அவருக்கு வந்து ரொம்ப சின்ன வயசு தான். அப்ப பத்ர் போர்ல எல்லாம் மூணு வயசு பிள்ளையா இருந்திருப்பார். அவர் பத்ர் போர்ல பங்கெடுத்திருக்க முடியாது. அப்ப பத்ர் போருடைய அந்த போராளிகளோட சேர்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்கன்னா, இப்னு அப்பாஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சேர்த்து வச்சுக்கிடுவாங்க. அப்ப சில மூத்த சஹாபாக்கள்லாம் அதை குறை சொன்னாங்க, என்ன இவரு நம்ம இந்த இப்னு அப்பாஸ் வயசுல நமக்கு பிள்ளைகள் இருக்குது, நமக்கு நிக்கிற அந்த பையனை கொண்டாந்து வச்சுக்கிறாரு, ஐம்பது அறுபது வயசு ஆள்களோட சேர்ந்துக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபது வயசு பையனையும் கொண்டே வச்சா அவங்களுக்கு ஒரு உறுத்தலா இருக்கும்ல, என்ன இந்த உமர் இந்த மாதிரி பண்றாரு, அவர் வயசுல இப்னு அப்பாஸ் வயசுல நமக்கு புள்ள நம்ம புள்ள பத்து வச்சிருக்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷங்களோட சேர்ந்து இவரையும் வைக்கிறாருன்னு சொல்லி குறை சொல்லி இருக்கிறாங்க.
உடனே உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நான் எதுக்கு வச்சிருக்கேன் தெரியுமா, ஒரு காரணம் இருக்கிறது. இப்னு அப்பாஸுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம்னு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட ஒரு பரீட்சை வைக்கிறார். இந்த இதாஜா நஸ்ருல்லான்னு ஒரு அத்தியாயம் இருக்குல்ல, அது என்ன சொல்லுது சொல்லுங்க பார்ப்போம், அந்த அத்தியாயத்துக்கு விளக்கம் என்னன்னு சொல்லி பெரிய பெரிய சஹாபாக்கள்கிட்ட உமர் ரலியல்லாஹு கேட்கிறார். அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இதுல இருந்து என்ன நீங்க எல்லாம் வழங்குறீங்களோ அதை சொல்றாங்க. எல்லாரும் என்ன வழங்குவோம், ஓ பெரிய வெற்றி கிடைக்க போறதை பத்தி சொல்லுது, நபிகள் நாயகத்துக்கு வந்து இந்த பெரிய பெரிய வெற்றிகளும் கூட்டம் கூட்டமா Islam த்துல சேரக்கூடிய அந்த சம்பவம் நடக்க போகிறது என்பதை ஒரு முன்னறிவிக்கிறது அப்படின்னு எல்லாருமே அதான் சொல்றாங்க. அதுல நேரடியா என்ன விளங்குகிறதோ அதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க. இப்னு அப்பாஸை கூப்பிட்டு கேட்கிறாங்க, அதே சபையில் இருக்கிறாரு. இப்னு அப்பாஸை இந்த அத்தியாயத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற, இதுல இருந்து என்ன விளங்குறது என்று கேட்ட உடனே அது அந்த அர்த்தம் இருக்கு, அதான் அர்த்தம். ஆனால் அது இன்னொரு செய்தியை சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைவில் மரணித்து விடுவார்கள் என்பதை அது முன்னறிவிப்பு செய்கிறதுங்கிறார். செஞ்சது அந்த வசன அத்தியாயம் இறங்கினோடு நாங்கள்லாம் விளங்கி கொண்டோம், நபிகள் நாயகத்தினுடைய பணி முடிந்து விட்டது, வெற்றியும் கிடைத்து கூட்டம் கூட்டமாக மக்களும் சேர்ந்து விட்டார்களே, ஆனால் வேலை முடிஞ்சுன்னு அர்த்தம். உன் வேலை முடிஞ்சு என்பதைத்தான் அல்லாஹ் இதுல சொல்றான். அந்த அர்த்தம் இருக்கிறது, முன்னறிவிப்புகள் எல்லாம் இருக்கிறது. அந்த சஹாபாக்கள் என்ன வழங்கினாங்கன்னு கேட்டா அது நேரடியா என்ன சொல்லுதோ அதை வழங்கினாங்க. இப்னு அப்பாஸ் என்ன வழங்குறாருன்னு கேட்டா நேரடியா சொன்னதையும் வழங்குறாரு, அதுக்குள்ள மறைந்து கிடக்கிற கருத்தையும் வெளிப்படுத்தி காட்டுகிறார். சும்மா ஒண்ணு நான் அவரை வைக்கல, இதை நீங்க வழங்குனீங்களா? அவர் விளங்கியிருக்கிறார்ல. இந்த அத்தியாயம் இறங்கினோன்னு ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு இந்த அத்தியாயம் இறங்குதுன்னு சொன்னா மிக விரைவில் போயிருவாங்க, மிக விரைவில் வேலை முடிஞ்சிருச்சு, மிக விரைவில் இறைவன்ட்ட போய் சென்றடைஞ்சிருவாங்க நபிகள் நாயகம் வந்து அந்த செய்தியும் சேர்த்து சொல்லுகிறது. அதை நீங்க விளங்குற அவர் விளங்கியிருக்கிறார். அந்த அந்த கூறிய மதிக்காகத்தான் உங்களுக்கு சமமா நான் அவரை உட்கார வச்சிருக்கிறேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது புகாரில் ஒரு ஏழு ஏழு எட்டு இடங்கள்ல Hadhees கள் ஆதாரப்பூர்வமா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இந்த வசனம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரண செய்தியை கூட முன்கூட்டியே சொல்லிருச்சு. முன்கூட்டியே வேற ஒரு விதமாக சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த அத்தியாயம் இறங்கின உடனே மகளை கூப்பிடுறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து அத எனக்கு மரணம் நெருங்கிருச்சு என்று சொல்றாங்க. டேட்டு தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா அந்த அந்த இந்த அத்தியாயம் அருளப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. அதாவது மரணங்கிறது நாளைக்கு மூத்தா போறேன் அப்படி எல்லாம் சொல்லி கொடுக்கல, அடுத்த வாரம் மூத்தா போயிருவேன் எல்லாம் சொல்லி கொடுக்கல, அடுத்த மாசம் இறந்துருவேன்னு சொல்லி கொடுக்கல. இந்த வசனம் மௌத்த சொல்லுது. அது எப்படி சொல்லுதுன்னா கிட்டேன்னு மட்டும் தான் சொல்லுது, டேட்டு போட்டுலாம் சொல்லல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அத்தியாயம் இறங்கின உடனே இப்படி அல்லாஹ் சொல்றான், இது என்னுடைய மரண, நான் என்னுடைய பணி முடிந்து விட்டது என்பதை சொல்வதாகத்தான் நான் வந்து நினைக்கிறேன், நான் விரைவில் உங்களை விட்டுலாம் போயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க மகள்கிட்ட. உடனே மகள் அழுகுறாங்க.
தகப்பனார் மூத்தா போறேன்னு சொன்னா அழுவு தானே செய்வாங்க. தகப்பனார் இறந்து போறேன்னு சொன்ன அந்த அதை கேட்டு என்ன செய்யறாங்க, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகுறாங்க. எல்லாரும் தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா நாயகி அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தந்தையும் மகளும் பேசுவதையும் தந்தை சொல்றதை கேட்டு மகள் அழுவதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் சென்று பாத்திமா நாயகி சிரிக்கிறாங்க. அழுதுகிட்டு இருந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹுடைய மனைவிமாரெல்லாம் வெளியே வந்தவொடனே கேட்கறாங்க, எதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழுதுங்க, அப்புறம் சிரிச்சிங்களே எதுக்கு கேட்கும்போது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, முத நான் இறந்து போக போறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதுக்கு தான் நான் அழுதேன். ஆனாலும் என் குடும்பத்துல முத முதல்ல என்னை சந்திக்க போறது நீதான்னு சொன்னாங்க, நான் சிரிச்சேன் அப்படின்னு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. அது மாதிரி முத முதல்ல போய் சேர்ந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி ஆறு மாசத்துல பாத்திமா நாயகி மூத்தாயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போய், அதாவது பொதுவா வந்து ஒரு மனிதர் இறந்துட்டாருன்னு சொன்னா அதுக்கு அடுத்து அவருடைய மனைவி இறப்பாங்க, அவங்களுடைய வயசு அவ சம வயசுல உள்ளவங்க தான் இறப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடைசி முகதான் முத மௌத்தா போகும்னு சொல்லி. அவங்க அவங்க அவங்களுடைய மௌத்துக்கு பிறகு அவங்க சொந்தத்திலேயே ஃபர்ஸ்ட் மௌத்தாவது யாருன்னு கேட்டா மனைவி, மக்கள், குடும்பத்திலேயே முதல்ல யார் மௌத்தா